அப்போ ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றார். என்ன வார்த்தை சொல்றார்? இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் அது என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது. நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம எப்போ அந்த வார்த்தையை சொல்லுவோன்னு, இந்த விஷயம் எனக்கு நடக்காமல் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நம்ம எப்போ சொல்லுவோம்? அந்த விஷயம் எவ்வளோ கஷ்டம்னு நமக்கு தெரியும், அந்த பாடு வழியாக நம்ம உட்பிரவேசிச்சோம்னா நம்ம இருக்க மாட்டோம்னு தெரியும், அதை அனுபவிக்கிறது அவ்வளோ வலின்னு தெரியும் போது நம்ம சொல்லுவோம், இல்லை என்னால் இதை தாங்கவே முடியாது, இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்படிதானே? அப்போது இயேசுவானவருக்கு அவர் சிலுவையில் என்ன பாடுகள் பட போகிறார்? முள்கிரீடம் சூட்டப்பட போது, சரீரம் பிக்கப்பட போது, ரத்தம் தண்ணீருமாய் புறப்பட்டு வருகிற போது, என்னை அடிக்க போகிறாங்க, காரி துப்ப போகிறாங்க, எல்லாவற்றையும் தெரிந்த அவர் கெத்செமனே தோட்டத்தில் ஒப்பு கொடுத்த அந்த அர்ப்பணித்த நேரம் என்னவென்றால், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனாலும் அது என்னுடைய சித்தத்தின்படி இல்லை, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது. அவருடைய சித்தத்திற்குள்ளாக ஒப்பு கொடுத்ததினாலே அவர் சிலுவையில் எல்லாவற்றையும் முடித்தது மாத்திரமல்ல, அவர் தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுத்தது மாத்திரமல்ல, அவர் சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்ததுனால மூன்றாம் நாளும் உயிர்த்தெழுந்தார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய பிள்ளைகளை அவர் வந்து சந்தோஷமா வச்சுதான் அவருக்கு ஆசை. ஆமென். அவர் நம்மை நேசிக்கிறவராகவே இருக்கிறார். ஆமென். 100 ஆடுல ஒரு ஆடு என்ன போச்சு? காணாம போச்சு. அப்படி இருந்த போதும் அந்த மேய்ப்பன் அந்த ஒரு ஆடை தேடி என்ன பண்ணாங்க? அலைந்து தேடி திரிந்து அதை கண்டுபிடித்ததுக்கப்புறம் தட்டி தழுவி அரவணைத்து அதற்கு அதை கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் அந்த மேய்ப்பன் இடத்துல ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும்ல, எங்கே போச்சு என்னுடைய ஆடு அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோடு தான் இருந்திருப்பார் அந்த மேய்ப்பன். அதே மேய்ப்பன் இன்றும் நம்முடைய ஆலயத்தில் வந்து அவர் உலாவிக் கொண்டு இருக்கிறார். இந்த உலகத்துல நமக்கு எல்லா உபத்திரவங்களும் உண்டு, நமக்கு அநேக பாடுகள் உண்டு, கவலைகள் உண்டு, கண்ணீர்கள் உண்டு. எப்படி முடிக்க போறோம், எப்படி கடந்து வர போறோம், எதை நோக்கி ஓட போறோம், எங்க போய் முடிய போகுது அப்படின்னு தெரியாம சுற்றிட்டு இருக்க நேரத்துல அவருடைய சித்தத்திற்குள்ளாக ஒப்பு கொடுத்து பாருங்கள். சிலுவையில் எல்லாவற்றையும் முடித்தவர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் முடித்து விட்டார் அவர் சிலுவையில. அவர் சிலுவையில் இளைப்பாறுகிற ஒரு நேரம், அவர் சிலுவையில ஒப்பு கொடுக்கிற நேரம், எல்லா சரீரம் பிக்கப்படுகிற, முட்கிரீடம் சூட்டப்படுகிற, ரத்தமும் தண்ணீருமா புரண்டு அந்த நேரத்திலையும் தனக்கு கொடுக்கப்பட்ட எல்லா பொறுப்பையும் அவர் முடித்தார். ஆமென். ஆமென். ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவர் மன்னிக்கிறதுல இருக்கட்டும், இன்று நீங்கள் பரதேசியா இருக்கட்டும், தன்னுடைய தாய்க்கு சென்றதா இருக்கட்டும், எல்லாவற்றையும் அவர் சிலுவையில முடித்தார். அதை முடித்தவர் நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லா பிரச்சனையும் முடிப்பார். ஆமென். நமக்காக யாவையும் அவர் செய்து முடிப்பார். அந்த விசுவாசம் இருந்தா போதும். இங்க நம்ம எதற்காக ஓடுறோம், ஏன் ஓடுறோம்னு இங்க நிறைய பேருக்கு தெரியாம ஓடிட்டு இருப்போம். ஆனால் அவருக்குள்ளாக நம்முடைய வாழ்க்கை இருக்குமானால் எந்த திசை அளவு தெரிந்தாலும் அவர் நம்மை செம்மையாக நடத்துவார். ஆமென். ஹல்லேலூயா.
அவருடைய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கணும், அவருடைய சித்தத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கணும். இயேசுவானவர் சிலுவையில் தன்னை ஒப்பு கொடுக்கவில்லை. கெத்செமனே தோட்டத்திலே எல்லாவற்றிற்கும் மேலாக என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று ஒப்பு கொடுத்ததுனாலதான் அந்த சிலுவையில் அவ்வளவு பாடுகளை அனுபவிப்பதற்கும் அவ்வளவு வலிகளை தாங்குவதற்கும் தேவ பலன் கொடுத்து எல்லாவற்றையும் முடித்தவராய் தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில அப்படியே கொஞ்சம் அப்படியே யோசிச்சு பார்ப்போம். நிறைய பிரச்சனை வரும், நிறைய போராட்டம் வரும். வரும்போதெல்லாம் அங்கே போய் முழங்கால் படிடுவோமா? இல்லை முழங்கை முடங்க? அதாவது இதை நான் அடிக்கடி சொல்லுவேன் எங்கள் சர்ச்சில், முழங்கால் முடங்காம முழங்கை முடங்கிச்சுன்னா அங்கே எந்த ஒரு அற்புதமுமே நடக்காது. புரிஞ்சா நான் சொன்னது? ஜெபம் பண்றதுக்கு முழங்கால் முடங்காம மொபைலை எடுக்கிறதுக்கு முழங்கை முடங்கிச்சுன்னா எந்த அற்புதமுமே நடக்காது. நமக்கு ஒரு தேவை, அவருடைய சமூகத்தில் போய் நின்று பாருங்க. உங்களுக்கு ஒரு தேவை, அவருடைய சமூகத்தில் போய் காத்திருந்து பாருங்க. அவரிடத்துல ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க, அவர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த பிரச்சனை எப்படி முடிய போகுது, இந்த பாடுகள் எப்படி தீரப்போகுது, என் வியாதி எப்படி மாறப்போகுது, எனக்கு எப்படி இந்த காரியங்கள்லாம் நடக்க போகுது, எந்த கேள்வி இருந்தாலும் இன்று ஆண்டவரை பார்த்து ஒரே ஒரு சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன். ஆமென். அல்லேலூயா. அவருடைய சித்தத்திற்குள்ளாக ஒப்பு கொடுத்தோமானால், ஒரு களிமண் எப்படி குயவனுடைய கரத்துக்குள்ளாக தன்னை ஒப்பு கொடுத்து ஒரு அழகான பாத்திரமாக வந்து நிற்கிறதோ, அதே போல நம்முடைய வாழ்க்கையை நம்ம அவருடைய கையில் ஒப்பு கொடுத்தோம்னா அவர் நமக்காக சொன்னவங்களை மாத்திரம் ஆசீர்வதிங்க சப்பா. ஆமென். கர்த்தர் நமக்காக யாவும் செய்து முடிப்பார். அப்படியே நம்ம வந்து ஜெபம் பண்ணி அப்படியே முடிச்சிடலாம். கண்களை மூடினவர்களாய் அப்படியே ஒப்பு கொடுத்து முடிந்தவர்கள் முழங்கால் போட்டுக்கொள்ளுங்க. முடியாதவர்கள் நீங்கள் அமர்ந்து கொள்ளலாம். அப்படியே கண்களை மூடி ஆண்டவர் மாத்திரம் நோக்கி பார்த்து, இந்த உலகத்தில் நமக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் உலகத்தை ஜெயித்தவர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த உலகத்தில் நமக்கு பாடுகள் உண்டு, இந்த உலகத்தில் நமக்கு எல்லா நிந்தைகளும் அவமானங்களும் உண்டு. ஆனால் எல்லாவற்றையும் சிலுவையிலே முடித்தவர் இன்று நம்முடன் இருக்கிறார். அவர் சிலுவையிலே முடிந்தவராய் அல்ல, அதற்கு பின்பாக மூன்றாம் நாள் எழுந்தவராய் இன்றும் ஜீவனுள்ளவராய் நம்முடைய மத்தியிலே வீற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தேவனுடைய கரத்துல, ஆண்டவரே இயேசப்பா, என்னுடைய வாழ்க்கை என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆகட்டும். ஆண்டவரே, என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, என் சித்தத்தின்படி நான் வாழாம உம்முடைய சித்தத்திற்குள்ளாக நான் ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, என்னுடைய சித்தத்தின்படி, ஆண்டவரே, என்னுடைய மாம்ச கிரியையின்படி நான் அலையாம உம்முடைய சித்தத்தின்படி ஆண்டவரே நான் ஓடணும்னு சொல்லி அப்படியே ஒப்பு கொடுங்க, அப்படியே ஒப்பு கொடுங்க. எதற்கும் உதவாத பாத்திரமா இருந்திருக்கிறோம், ஒருவரால் மதிக்கப்படாத பாத்திரமா இருந்திருக்கலாம். ஆனால் இன்று அவருடைய கரத்திற்குள்ளாக நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களானால், இன்று அவருடைய கரத்திற்குள்ளாக, அவருடைய சித்தத்திற்குள்ளாக நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களானால், அவர் உங்களை கொண்டு செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள். அவர் மாத்திரமே நம்மை உயர்த்த முடியும். அவரால் மாத்திரமே நம்மை ஆசீர்வதிக்க முடியும். அவரால் மாத்திரமே நம்மை உயர்த்த முடியும். Thank you, Jesus.
அப்படியே ஒப்பு கொடுங்க பார்ப்போம். உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், உருக்குலைந்த பாத்திரம் நான் எவராலும் விரும்பாதவன், உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், உருக்குலைந்த பாத்திரம் நான் எவராலும் விரும்பாதவன், குயவன் கையில் களிமண் போல, குயவன் கையில் பிசையும் களிமண் போல, என் சித்தம் அல்ல உன் சித்தம் போலாக்கும், என் சித்தம் அல்ல உன் சித்தம் போலாக்கும். குயவன் கையில், குயவன் கையில் பிசையும் களிமண் போல, குயவன் கையில் பிசையும் களிமண் போல, என் சித்தம் அல்ல உன் சித்தம் போலாக்கும், என் சித்தம் அல்ல உன் சித்தம். அன்பு தகப்பனே, எங்களுக்காக சிலுவையிலிருந்து யாவரையும் ஏற்று யாவற்றையும் முடித்து விட்டு ராஜா, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றும் ஆண்டவர் எங்களுடைய சித்தத்தின்படி உம்முடைய சித்தத்தின்படி ஆகிறவங்க ஒவ்வொருடைய கரத்தில் தருகிறோம். அவருடைய வாழ்க்கையில நீங்களே கிருஷ்ணராக இருந்து அப்பா, நீங்களே தகப்பனாக இருந்து ஆண்டவர், நீங்களே நீதிபதியாக இருந்து தகப்பனை எல்லாவற்றையுமே செய்து முடிக்க போகிற மேலான கிருபைக்காக ஸ்தோத்திரம். அன்று எங்களுக்காக செய்து முடித்தவர் இன்றும் எங்களுடன் இருந்து எல்லா காரியமும் செய்து முடிக்க உதவி செய்ய வல்லவராக என்று விசுவாசிக்கிற ராஜா, உடல் நடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, கிருபையினால் இரக்கத்தினால் முடிசூட்டி வழி நடத்துங்க. இந்த கிருபைக்குள்ளாக எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். என் நாம மாத்திரம் நீங்க மாத்திரம் உயர்த்திருங்க. எல்லா துதி கனமகிமையும் ஒருவருக்கு செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. Thank you.
ஏழாவது.